ஜூலை 13 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றதாயிருக்கிறது. கர்த்தரை துதியுங்கள். நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது. துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாயிருக்கிறது. சங்கீதம் 147:1. தேவனுக்கு ஏற்றது எது என்பதை சங்கீதக்காரர் இங்கே சொல்லுகிறார். துதித்தலே கர்த்தருக்கு ஏற்றதும் நமக்கு இன்பமானதுமாயிருக்கிறது. நீங்கள் கர்த்தருக்கு ஏற்றது எது என்பதை அறிந்திருக்க வேண்டும். கர்த்தர் நம்முடைய நாவை அவரை துதிப்பதற்காகவே கொடுத்திருக்கிறார். ஆம், ஒளியை கொடுக்க சூரியனை படைத்தவர், நட்சத்திரங்களை கால குறிப்புக்காக படைத்தவர், மரங்களை நல்ல கனி கொடுக்க படைத்தவர் நம்முடைய நாவை அவரை துதிப்பதற்காகவே படைத்திருக்கிறார். படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க என்பது ஒரு தமிழ் அறிஞரின் பாடல். ஆம், நம்மை ஆண்டவர் தம்மை ஆராதிக்கவே சிருஷ்டித்தார். அதற்காக நம்முடைய வாயும் நாவும் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் மனிதனோ தன்னுடைய நாவை புறங்கூறுதலுக்கும் சண்டைக்கும் வீண் வார்த்தைக்கும் பயன்படுத்துகிறான். நாவு சிருஷ்டிக்கப்பட்டதின் நோக்கத்தை அறியாமல் போய்விடுகிறான். அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், அப்படியே வம்பும் புத்தியீனமான பேச்சும் பரியாசமும் தகாதவைகள், ஸ்தோத்திரம் செய்தலே தகும். எபேசியர் 5:4. ஆம், துதிப்பதே ஏற்றது. சிலர் அடிக்கடி வெற்றிலையை சுண்ணாம்புடன் சேர்த்து வாயிலே மெல்லுவதால் நாவெல்லாம் வெந்து போயிருக்கிறதை கண்டிருக்கிறேன். முடிவிலே அதே நாக்கிலே கொடிய புற்றுநோய் ஏற்பட்டு நாக்கையே எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள். அப்படியே யாரெல்லாம் கெட்ட வார்த்தைகளை பேசுவதற்கும் அவதூறுகளை பரப்புவதற்கும் வதந்திகளை பேசி மற்றவர்களை புண்படுத்துவதற்கும் தங்கள் நாவை பயன்படுத்துகிறார்களோ, முடிவில் அவர்களெல்லாம் நாவிலே நியாயத்தீர்ப்பு வரும்போது கலங்குவார்கள், நடுங்குவார்கள். ஒரு நாள் ஏசாயா தீர்க்கதரிசி தேவ பிரசன்னத்திற்கு வந்தபோது, ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில் வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்று கலங்கினார். ஏசாயா 6:5. கர்த்தர் மனம் இறங்கி அக்னி குரட்டால் ஏசாயாவின் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்றார். ஏசாயா 6:7. அன்று முதல் ஏசாயாவின் நாவு கர்த்தரை துதிக்க பயன்பட்டது. கர்த்தருடைய வார்த்தைகளை தீர்க்க தரிசனமாய் உரைக்க பயன்பட்டது. துதித்தலே ஏற்றதும் இன்பமுமானது. உங்களுடைய நாவை கர்த்தரை துதிப்பதற்கே பயன்படுத்துங்கள். பல வேளைகளில் நமக்கு முன்பாக எரிகோ கோட்டையின் மதில்கள் வருகின்றன. எதை எடுத்தாலும் தடைகள், முன்னேற முடிவதில்லை. அந்த நேரத்தில் மனம் சோர்ந்து முறுமுறுத்துக் கொண்டிருக்க கூடாது. கர்த்தரை துதித்து ஆரவாரித்து எக்காளத்தை முழக்க வேண்டும். அன்று எரிகோ கோட்டையின் அலங்கம் இடிந்து விழுந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தடைகளும் உடைந்து விழும். யோசுவா 6:20. தேவ பிள்ளைகளே, துதித்தலே ஏற்றது. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயிலிருக்கும். சங்கீதம் 34:1.